வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறுக்கான விரிவானம் துணைப்பாட பகுதி தான் பார்க்க போகிறோம். காலம் உடன் வரும் அந்த தலைப்பின் கீழே நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? இதனுடைய நுழையும் முன் பார்க்கலாம். உழவும் நெசவும் பழந்தமிழர் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. உழவு மக்களின் பசியை போக்குகிறது, நெசவு மக்களின் மானம் காக்கிறது. நெசவு தொழிலாளர்கள் இரவு பகல் என்ற பேதமின்றி உழைக்கக்கூடியவர்கள். அவ்வாறு அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்தவையே நாம் அணியும் வண்ண உடைகள். நெசவு தொழிலாளரின் வாழ்வை விளக்கும் கதை ஒன்றை அறிவோம். அதாவது உழவு தொழில், நெசவு தொழில் இந்த ரெண்டுமே பழந்தமிழர் நம்முடைய முன்னோர்களின் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை. உழவு மக்களின் வந்து பசியை போக்குகிறது. உழவு தொழிலை பொறுத்தளவுக்கு அது வந்து மக்களுடைய பசியை போக்கக்கூடியதாக இருக்கிறது. தங்களுடைய உணவிற்காக உழவு தொழிலை வந்து செய்கிறாங்க. நெசவு தொழில் வந்து மக்களுடைய மானத்தை காக்கிறது. அதாவது துணிகள் நெய்கிறதுக்கு இந்த நெசவு தொழிலை பயன்படுத்துவாங்க. நெசவு தொழிலாளர்களை பற்றி பார்க்கும்போது அவங்க வந்து இரவு பகல் என்ற பேதமின்றி, இரவும் சரி பகலும் சரி அவங்க வந்து உழைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவ்வாறு அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்த உழைத்த பலன்தான் நம்ம இன்றைக்கு அணியக்கூடிய அந்த வண்ண உடைகள். அப்படி இந்த நெசவு தொழிலாளர்கள் என்னென்ன கஷ்டங்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை வழியாக நாம் பார்க்க போகிறோம். சரியா? இந்த கதையை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த பாடத்தினுடைய கதாபாத்திரங்கள், அதாவது இதில் சொல்ல இந்த கதைகளில் சொல்லக்கூடிய அந்த நபர்களுடைய பெயர்களை பற்றி நாம் அறிந்துக்கலாம். அனந்திகா நிறுவனம் அப்படிங்கிறது, அப்புறம் வந்து தினேஷ் டெக்ஸ், அதில் வந்து உரிமையாளர் வந்து சுப்பிரமணியம், அப்புறம் குமரன் டெக்ஸ் ரகு, அதனுடைய உரிமையாளர் ரகு, ரங்கன் அப்படிங்கிறவர் வந்து பாவு பிணைப்பவர். அப்படி என்ன பாவு பிணைத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடத்தில் பார்க்கலாம். மாணிக்கம் அப்படிங்கிறவர் தறி ஓட்டுபவர், தறியை நடத்தக்கூடியவர். மாயழகு ஒச்சம்மா, இவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி. இவங்க வந்து பாவு பிணைக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவங்க. இப்போ வந்து நம்ம கதை பகுதியை பார்க்கலாம். நாளை மறுநாள் லாரி பிடித்து சரக்கை ஏற்றி தூத்துக்குடி துறைமுகத்தில் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம். அனந்திகா நிறுவனத்துக்கு இன்னும் மிச்சம் மீதிகளாக வரவேண்டிய துணிகள் தரையில் இருந்தன. இவற்றை சேகரிக்க பள்ளிப்பாளையம், மொங்கநல்லாம்பாளையம், வெள்ளக்கோயில் இப்படி பல இடங்களுக்கு நேரில் ஆட்கள் சென்றனர். ஆட்கள் அவசியமில்லை என்னும் இடத்துக்கு தொலைபேசி அழைப்புகள். வெள்ளக்கோயில் தினேஷ் டெக்டைல் தொலைபேசி மணி ஒலித்தது. சுப்பிரமணி போனை எடுத்தான். அனந்திகாவிலிருந்து பேசுகிறோமுங்க, நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஏ லாரியில் ஏற்றணும், சீக்கிரமாக முடிங்க, உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை. அதாவது இப்போ வந்து நாளைக்கு வந்து அவங்க வந்து என்ன செய்யணும், அந்த துணிகள் நெய்யக்கூடிய அந்த தறிகளில் நெய்யக்கூடியது தான் அந்த துணிகள். அதாவது நெசவாளர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த இயந்திரம் தறி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தறி மூலமாக தான் அவங்க வந்து அந்த நெசவு தொழிலை செய்து அதிலிருந்து துணியை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அப்படி வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த தறிகளை நெய்து வரக்கூடிய அந்த துணிகளை வந்து மொத்தமாக ஒரு அனந்திகா நிறுவனம் அங்கே கொண்டு கொடுத்து அதன் மூலமாக அவங்க வந்து பணத்தை பெற்றுக்கொள்வாங்க. இப்போ இந்த அனந்திகா நிறுவனத்திலேருந்து அந்த ஆடைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க என்ன செய்யணும், தூத்துக்குடி துறைமுகத்துக்கு அந்த சரக்கு, அதாவது அந்த துணிகள் எல்லாவற்றையும் கொண்டு சேர்க்க வேண்டிய நிர்பந்தம். இப்போது அந்த லாரியிலேருந்து அவங்க வந்து அந்த நிர்பந்தத்தின் காரணமாக அனந்திகா நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நாளைக்கு சரக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் தூத்துக்குடி துறைமுகத்தில் சேர்க்கணும். இப்போ அனந்திகா நிறுவனத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு எங்கெங்கே இருந்தெல்லாம் துணி வரணுமோ அங்கெல்லாம் இவங்க வந்து நேரடியாக போய் சொல்கிறாங்க. அதாவது பல இடத்துலேருந்து அந்த தறிகள் மூலமாக நெய்யக்கூடிய துணிகளை அவங்க வந்து அனந்திகா நிறுவனத்துக்கு வந்தடையும். இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, பள்ளிப்பாளையம், மொங்கநல்லாம்பாளையம், வெள்ளக்கோ இந்த இடத்துல எல்லாம் அனந்திகா நிறுவனத்தை சார்ந்த தறிகள் வந்து இயங்கிட்டுருக்கு. இப்போ அவங்க எங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நாளைக்கு இந்த மாதிரி சரக்கு அனுப்பணும், சீக்கிரமாக அந்த துணிகளை கொண்டு வாங்க அப்படின்னு. அப்போ வந்து சில இடத்துக்கு போக முடியாத இடத்துக்கு தொலைபேசி வழியாக சொல்கிறாங்க. அப்படி ஒரு தினேஷ் டெக்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு துணிக்கடையில் ஃபோன் வந்து அடிக்குது. அவங்க வந்து யார் எடுக்கிறா, அதனுடைய ஓனர் வந்து சுப்பிரமணி வந்து ஃபோனை எடுக்கிறார். இப்போ என்ன சொல்கிறாங்க, சுப்பிரமணி கிட்ட அனந்திகா நிறுவனத்துலேருந்து தினேஷ் டெக்டைல்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. அனந்திகாலேருந்து பேசுகிறோம், நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே லாரியில் ஏற்றணும், அதனால் சீக்கிரமாக அந்த துணிகளெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த தினேஷ் டெக்டைல்ஸ்லேருந்து ரகு அப்படிங்கிறவர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து பாவு பிணைக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாவு பிணைத்தல் அப்படின்னா அந்த துணி வந்து நெய்யக்கூடிய அந்த பாவுன்னு சொல்லுவாங்க, அந்த நூல், அந்த நூல் தீர்ந்து வரும்போது அடுத்த பாவை வந்து இணைக்கக்கூடியதை தான் பாவு பிணைத்தல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து நம்ம சிரம்ப இப்போ வந்து அவங்க என்னது பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு ரெண்டு மணிக்கு நம்ம டெம்போ வந்து பட்டறையில் நிற்கும், அதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், துணிகள் எல்லாத்தையும் ஏற்றி அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது தொலைபேசி தொடர்பு வந்து துண்டிக்கப்படுது. உடனே அவருக்கு என்ன ஆர்வம் வருது, எப்படியாவது நம்ம வந்து பாவை பிணைச்சி திரும்ப நெய்து என்ன செய்யணுமா, அந்த துணிகளை கொண்டு சேர்க்கணும். இப்போ பாவு பிணைக்கிறதுக்கான ஆளை பார்க்குறாங்க. அங்கே வந்து ரங்கன் அப்படிங்கிறவர் தான் வழக்கமாக அந்த பாவு பிணைக்கக்கூடிய ஆள். அவர் வந்து இப்போ என்ன செய்கிறாரு, ஊருக்கு போயிட்டார். அதனால் உள்ளாடி நான்கு தறிகள் வந்து ஓடிட்டுருக்கு. மாணிக்கம் ஓட்டுகிற தறியில் சற்று நேரத்தில் பாவு தீர்ந்துவிடும். அதாவது பாவு தீர்ந்தாதான் அடுத்த பாவை இணைக்கிறதுக்கு ஆள் தேவை, பாவு பிணைக்கிறது. மிச்சம் கொஞ்சம் நூல் வைத்து அடுத்த பாவை பிணைத்து விட்டால் நாளைக்குள் ஓடி அடைந்து விடும். இப்போ வந்து பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் வேணும். அப்போ பார்த்தா அங்கே ஆள் இல்லை. இப்போ நண்பர் வந்து ரகுவின் குமரன் டெக்டைல்ஸில் யாராவது இருப்பாங்க. இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, இப்போது தினேஷ் டெக்டைல்ஸ்லேருந்து அவருடைய நண்பர் குமரன் டெக்டைல்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அங்கே பாவு பிணைக்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்க அப்படின்னு கேட்குறதுக்காக போகிறார். அவசர காலத்துக்கு ரகுநந்தனை கேட்குறாங்க. இப்போ வந்து பாவு பிணைக்கிறதுக்கு ரெண்டு பக்கமாக வந்து பாவு பிணைத்தால் சீக்கிரமாக வேலை முடியும். அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளாக கிடைத்தா வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அதை விட ஆள் தேடி அஞ்சு எட்டு கிலோமீட்டர் போகவும் வேண்டி வரலாம், எப்படியாவது ஆள் நமக்கு கிடைத்தால் போதும், அதனால் எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். வெளியே வந்து எப்படி இருக்குது, பயங்கரமாக குளிர் தாக்கி கொண்டு இருக்கிறது. அப்போது கார் தான் நல்லது, காரில் போனால் தான் சீக்கிரமாக ஆளை வந்து தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துட்டு போகிறாங்க. அப்போ அவங்க அவங்க வந்து தேவையினுடைய அவசரம், அந்த பதட்டம் இருக்குது, கடல் தாண்டி இங்கு வரை தாக்கி கொண்டு இருக்கிறது. அது வந்து ரொம்ப பதட்டமாக போகிறார், எப்படியாவது ஆள் கிடைத்தா போதும் அப்படின்னு. இப்போ தரையின் வாசலிலேயே நின்று கொண்டிருந்த ரகுவை பார்த்து காரிலிருந்து இறங்கி கொண்டே நீயும் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு என்றார். அதாவது அப்போ வந்து என்ன சொல்கிறாரு, அவங்க என்ன இன்னும் நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்டோன்னே என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து தூங்குறதுக்கு வந்து தூங்குறதுக்காக படைச்சிருக்கிறாரு கடவுள், அதாவது எப்போ பார்த்தாலும் வேலை இருந்துகிட்டே இருக்கும் தறியை பொறுத்தளவில், அதை தான் சொல்லியிருக்கிறார். அதனால என்னது, நீ ஒன்றும் சும்மா வரமாட்டியே, திடீர்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் வேணும், உடனடியாக யாரையாவது அனுப்பு, இங்கே யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இங்கே ஒருத்தர் கூட இல்லை அப்படிங்கிறது அவருடைய இதை சொல்கிறாரு. இப்போ பாவு பிணைக்க ஆள் வேணும், உடனடியாக யாரையாவது அனுப்பு, உனக்கு தெரிந்தவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ வந்து சுப்பிரமணியனுடைய, அதாவது தினேஷ் டெக்டைல்ஸினுடைய ஓனர் சுப்பிரமணியம், இவர் யார்கிட்ட கேட்குறாங்க, இங்கே அவருடைய ஃப்ரெண்டு அவர் குமரன் டெக்டைல்ஸில் உள்ளவங்க கிட்ட கேட்குறாரு. இப்போ இவங்க வந்து என்ன செய்கிறாரு, சுப்பிரமணியம் அந்த முகம் வந்து சோர்வடையுது, இங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா, ரகு சொல்கிறாரு. அப்போ சுப்பிரமணியனுடைய முகம் வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது. அப்போ திடீர்னு அவருக்கு என்ன ஞாபகம் வருது, மாயழகு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஞாபகத்துக்கு வருது. இந்த மாயழகுங்கிறவர் யாருன்னா பாவு பிணைக்கக்கூடிய ஆள், இங்கே தறி ஓட்டுற ஆள் என்று கேட்டான். ஆமாம், அவர் வந்து தெக்கத்திக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அந்த ஆளும் சம்சாரமும் வீட்டில் தான் இருப்பாங்க. அதாவது அவரும் அவருடைய சம்சாரமும் பாவு பிணைக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவங்க. இப்போ இவருக்கு தெரிஞ்சால அவருக்கு சொல்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும், அந்த மாயழகுடைய வீட்டுக்கு போகணும். அப்போ வந்து நான் சொன்னேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போ, அவர் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகு வந்து சுப்பிரமணியத்துக்கிட்ட சொல்கிறார். ஆனால் என்ன செய்யணும், சம்பளம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஆனால் இவருக்கு என்ன யோசனை, நடு ராத்திரியில் அவங்கள போய் கூப்பிட்டா என்ன நினைப்பாங்க அப்படின்னு தோணுது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, அவருடைய சம்சாரமும் தான் இதில் வந்து பாவு பிணைக்க தொழிலில் செய்யக்கூடியவங்க. இப்போது ஒரு நைட் இரவு நேரத்தில் போய் ஒரு பெண்ணை கூப்பிடுறது தவறாக இவருக்கு படுது. இவர் என்ன சொல்கிறாரு, உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா, அவங்க வந்தாலும் நீ வேண்டான்னு சொல்லுவ போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரகு வந்து சுப்பிரமணியத்துக்கிட்ட சொல்கிறார். இப்போ இங்கே வேலை இல்லைன்னா நானே வந்திருப்பேன், மாயழகிட்ட ரகு சொன்னார்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டிப்பாக அவரோட சம்சாரத்தை அனுப்பி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகு வந்து சுப்பிரமணியத்துக்கிட்ட சொல்கிறார். இப்போ வந்து இந்த சுப்பிரமணியர் வந்து மாயழகுனுடைய வீட்டை கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சி சுப்பிரமணி வந்து என்ன பண்ணுறாரு, கதவை தட்டுறார். அப்போ வந்து மாயழகு அப்படிங்கிறவர் வந்து கதவை திறக்கிறார். எனது இரவு நேரத்தில் போய் தட்டுறனால கண்களை வந்து கசக்கிக்கிட்டே வந்து கதவை திறக்கிறாரு. அப்புறமா அவரை பார்த்து லைட்டாக புன்னகைக்கிறார். அப்போ வந்து கேட்குறாரு, பாவு பிணைக்கணுமா, பிணைக்கணும், ரொம்ப அவசரம், எங்கள் பட்டறை ஆள் ஊருக்கு போயிட்டான், வேற வழி இல்லை, உங்கள் ஓனரை பார்த்தேன், அவரு தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, சுப்பிரமணியம் வந்து மாயழகிட்ட சொல்கிறார், உன் சம்சாரம் பாவு பிணைக்குமால, அதாவது இந்த பாவு பிணைக்க தொழிலை செய்கிறவங்க யார், அந்த மாயழகுடைய சம்சாரம். அவ்வளவுதானுங்களா, இதை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி வந்து கேட்குறாரு. ஆனால் மாயழகு வந்து இவ்வளோதானா, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சம்சாரத்தை போய் கூப்பிடுறதுக்கு போகிறார். அவருடைய சம்சாரத்தினுடைய பேர் என்ன, ஒச்சம்மா. இவங்க வந்து மூச்சுக்காற்றை தவிர உலகின் சகல தொடர்புகளும் துண்டித்தது போன்று தூங்கி கொண்டிருந்தார். அதாவது ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க. அவளது தூக்கத்துக்காக சரக்கு கப்பல்கள் காத்து நிற்பதில்லை. அதாவது அவங்க வந்து ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்காங்க. கூட அவங்களுடைய குழந்தைய அவங்க கையிலே வச்சு தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுடைய குழந்தையினுடைய வயது வந்து ரெண்டரை வயது குழந்தைய அவங்க பக்கத்துலேயே தூங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த மாயழகு வந்து அந்த அவருடைய மனைவியை எழுப்புறாரு. அப்போது இந்த ஒச்சம்மா என்ன பண்ணுறாங்க, கண்ணை கசக்கிட்டே வந்து அவங்கள வந்து கூப்பிடுறாங்க, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்பிரமணியத்தை பார்த்து கூப்பிடுறாங்க. அடுத்த இரு வினாடிகளில் மாயழகை பார்த்தலாம். அதாவது இவங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இவர் யாராவது கடன் வாங்கியிருப்பார், அதனால தான் அந்த ஆள் தேடி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப சந்தேகத்தோட தன்னோட கணவரை பார்க்குறாங்க. இப்போ வந்து பாவு பிணைக்க கூட்டிகிட்டு போக வந்திருக்கிறாரு, நான்லாம் கடன்லாம் எதுவும் வாங்கலை, பாவு பிணைக்கிறதுக்காக கூப்பிட தான் இவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயழகு வந்து தன்னோட சம்சாரத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஒச்சம்மா உடனே என்ன பண்ணுறாங்க, கையில் வந்து நீர் சொம்பு, அதாவது தண்ணியில் தண்ணி எடுத்துகிட்டு போய் நல்லா முகத்தை கழுவிட்டு சற்று மலர்ச்சியாக, அதாவது தூக்க கலக்கத்தில் இருந்தவங்க நல்ல முகத்தை கழுவிட்டு வரும்போது சற்று புன்னகையோடு வராங்க, மலர்ச்சியாக வராங்க, புத்துணர்ச்சியோட வெளியில் வராங்க. இப்போ என்ன கேட்குறாங்க, காரில் தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னோட அந்த குழந்தை ரெண்டரை வயது குழந்தைய தூக்கிக்கிட்டு வெளியில் வராங்க. இப்போ சுப்பிரமணி வந்து மாயழகை பார்த்து கேட்குறாரு, நீயும் வரியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் இதுக்குன்னே, நான் இதுக்கு காவலா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, அவர் வந்து மாயழகுன்னு சொல்லக்கூடியவர், எனக்கு காலையில் ஷிஃப்ட்டுக்கு போகணும், முதல் ஷிஃப்ட்டுக்கு போகணும், நீங்கள் என்னோட சம்சாரத்தை கொண்டு வேலையை முடிந்ததும் என்னோடய சம்சாரத்தை வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ வந்து சுப்பிரமணி வெளியே வந்து என்ன செய்கிறாரு, காரின் பின் கதவை திறந்து தன்னோட சம்சாரத்தினர் ஒச்சம்மாவை வந்து உட்கார வைத்துட்டு காரை வந்து கிளப்பிட்டு போகிறாரு இந்த சுப்பிரமணியருங்கிற. தன்னோட பட்டறைக்கு சுப்பிரமணி காரை செலுத்தினான். அதாவது தறி நெய்யக்கூடிய இடத்துக்கு சுப்பிரமணி வந்து தன்னோட காரை கொண்டு வந்து நிறுத்துறாரு. தறி பட்டறைக்குள் நுழைகிற நேரம் ரெண்டாம் நம்பர் தறி ஓடி முடிந்து ஒன்றரை மீட்டர் நூலை மிச்சம் வைத்திருந்தது. அதாவது அந்த பாவு தீரக்கூடிய பகுதி இன்னும் கொஞ்சம் நூல் தான் மீதி இருக்குது. இப்போ அடுத்த பாவை அதில் இணைக்கணும் அப்படின்னா பாவு பிணைக்கிறதுக்கு ஆள் வரணும். இப்போ தான் அந்த ஒச்சமாக அங்கே போய் நிற்கிறாங்க. அந்த நூலின் பாவை பிணைத்து தொடர்ந்து ஓட்ட வேண்டியதுதான். பாவு அதாவது அந்த நூல்கள் இருக்குது, அதுலேருந்து இசைக்கருவியின் தந்திகள் போல உள்ளன. அதாவது அந்த நூல் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இசைக்கருவியில் எப்படி அந்த நரம்புகள் இருக்குமோ அதே மாதிரி அந்த நூல்கள் வந்து வரிசையாக இருக்கும். இந்த தந்திகளிலிருந்து, அதாவது அந்த நரம்புகள்லேருந்து, இசைக்கருவிகளை பொறுத்தளவில் நம்ம வந்து வீணையில் வந்து நிறைய நரம்புகள் இருக்கும். அதை இணைக்கும் போது என்ன செய்யும், அதிலிருந்து ஓசைகள் வரும். அதே மாதிரி இந்த தறியை ஓட்டும் போது அதுலேருந்து டக் டக் அப்படின்னு சொல்லிட்டு தறி சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். தறி முகப்பில் ஊடு பாவாக நூல் கோர்த்து கொண்டு, அதாவது அதை வந்து இணைக்கிறதுக்காக நூல் கோர்ப்பாங்க. இப்படி நூல் வந்துட்டுருக்கு, அதை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அதுக்கு எதிர்ப்புறமாக நூலை இணைக்கணும். அதுதான் ஊடு பாவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூல்களுக்கு துணி வடிவம் அப்பொழுதுதான் வரும். துணியின் டிசைனை தறிக்கு மேலே வெட்டி வெட்டி நகரும். அதாவது அதனுடைய டிசைனுக்காக நிறைய கருவிகளை வந்து இணைத்திருப்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒச்சம்மா அந்த காரை விட்டு கீழே இறங்கி அங்கே போய் நிற்கிறாங்க. இப்போ ஒச்சம்மாவுக்கு வேலை துவங்குறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, தன்னோட கையில் இருக்க அந்த குழந்தைய கொண்டு போய் ஒரு பெட்ஷீட்டில் படுக்க வைக்கிறாங்க. சுவர் ஓரமாக அந்த குழந்தைய படுக்க வச்சுட்டு தறி சத்தத்தில் கூட அந்த குழந்தை என்ன செய்யலை, விழிக்கவே இல்லை, அதாவது எழும்பலை, அது நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்குது.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ப தறிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் நூலை எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தையினுடைய பக்கத்தில் வைக்கிறாங்க. அப்போ அதனுடைய தாய் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே அதுக்கு தோணும். அந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஒச்சம்மா வந்து தறியில் பாவு பிணைக்கிறதுக்காக போகிறாங்க. இப்போ தறியின் அருகே வந்து அந்த நூல்களெல்லாம் முடிச்சு போட்டு அதை இணைக்கிறதுக்கு தயாராகிறாங்க இந்த ஒச்சம்மா. இவங்களோட சொந்த ஊர் வந்து உசிலம்பட்டி பக்கத்தில் உள்ள கிருஷ்ணாபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து என்ன அதிகமாக இருக்கும் அப்படின்னா சீமை கருவேல முட்கள், அந்த முட்கள் நிறைந்த அந்த செடிகள் வளரக்கூடிய பகுதி தான் இந்த ஒச்சம்மாவினுடைய சொந்த ஊர், உசிலம்பட்டி பக்கத்தில் உள்ள கிருஷ்ணாபுரம். இப்போ வந்து இந்த அவருடைய ம கணவர் வந்து மாயழகு, இவர் வந்து கோம்பை தொழுவுக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. கோம்பை தொழுவென்றால் அதனுடைய வெள்ளிமலை அப்படிங்கிற பகுதியினுடைய அடிவாரம், அந்த ஊருக்கு பேர் தான் கோம்பை தொழு தொழுவுக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. தொ கோம்பை தொழுவு அப்படிங்கிறது அவருடைய ஊரினுடைய பெயர். வருஷ நாட்டு மலை தொடர்ச்சி கண்டமன்னூர் எல்லை தாண்டி போகணும் அந்த ஊருக்கு போகிறதுக்காக. அங்கிருந்து மூன்று மாவட்டங்களை தாண்டி தான் இந்த மாயழகு வந்து இந்த வெள்ளி கோயிலுக்கு தறி ஓட்ட வருவான். அதாவது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு மூன்று மாவட்டங்களை தாண்டி வெள்ளி கோயில் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க தங்கி இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவான், அந்த இடத்துல வந்து வேலை செய்து திரும்ப சொந்த ஊர் கடந்து செல்கிறான். அங்கே வந்து கொஞ்சம் காசு காலியானதும் திரும்பவும் இந்த வெள்ளை கோயிலுக்கு வந்து தன்னுடைய தொழிலை செய்து வந்தான். அப்படி அவன் சென்று வரும்போது தான் இந்த ஒச்சம்மாவை வந்து கல்யாண திருமணம் முடிக்கிறான். எதிர்கால நலன்களை எடுத்து பேசி வெள்ளை கோயிலுக்கு இந்த ஒச்சம்மாவை கூட்டிகிட்டு வரான். அங்கே வந்து ஃபஸ்ட்டில் வீடு இல்லாததுனால அவங்க என்ன செய்கிறாங்க, வெளியிலே சாப்பாடு சமைச்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒச்சம்மா வந்து தினமும் அழுறாங்க. தனக்கு சொந்தமாக ஒரு வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுறாங்க. தினமும் மரத்தின் கீழ் அடுப்பு பற்ற வைக்கிற நாடோடி பிழைப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து சொந்தமாக வாடகைக்கு ஒரு வீடு எடுக்கிறாங்க. அங்கே வீடு எடுத்து சமைத்து சாப்பிட்றாங்க. அவங்க சொந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் ரொம்பவே வித்தியாசம். சாப்பாடு எல்லாமே டேஸ்ட்டு எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஆனாலும் பழகிக்கிறாங்க. எதுக்காக? தன்னோட குழந்தையினுடைய நலனுக்காக. உணவு, காற்று, நீர், ஒப்பனை எல்லாமே அங்கோள மக்கள் இங்கோள மக்களும் எல்லாருமே வித்தியாசமாக தான் இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன செய்கிறாங்க, பழகி தான் ஆகணும் அப்படிங்கிற இதில் சூழ்நிலையில் பழகிக்கிறாங்க. இப்போ வந்து இடம் மாறினால்தான் பிழைக்க மாட்டோம் என்பதற்காக அவளுக்கு பட்டது. இந்த பகுதியின் வேலிகள், வீடுகள், நாகரீகம், குறிப்பாக உணவு பழக்கம் எல்லாமே வியப்பை தந்தன. அவளுக்கு ஒச்சம்மா வெஞ்சனம் இல்லாமல் சாப்பிட முடியாது. இங்குள்ள பெண்கள் வெஞ்சனம், அதாவது சாப்பாடுல எல்லாமே வித்தியாசம். இவங்க வந்து அந்த ஊரில் வந்து தறி தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தறி தொழில் வந்து இயந்திர நேர்த்தி அதிகம் கொண்டது. அதாவது ரொம்ப நுட்பமான வேலை. அந்த வேலையை வந்து செய்ய தெரிந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வேலை செய்ய முடியும். நுட்பங்களுக்கு மூளையை செலவிட தேவையில்லை. ஆனால் பிசகாமல் ஒரே மனசாக நேரம் செலவிட்டாக வேண்டும். அதாவது அந்த வேலை செய்யும்போது ரொம்ப நேரம் எடுக்கும். அதாவது ஒரே மனநிலையுடன் செய்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். பாவு பிணைத்தல், ஒடி எடுத்தல், கோன் போடுதல் எல்லாம் சில மாதங்களில் ஒச்சமாக கற்றுக்கொண்டாள். அவளும் இந்த தொழிலை புதிதாக கற்றுக்கொள்கிறாள். ஆனால் அதனுடைய நுட்பங்கள் எல்லாத்தையும் சீக்கிரமாக கற்றுக்கொள்கிறாள். தறி தான் ஓட்ட தெரியாதே தவிர அந்த தறியில் உள்ள எல்லா செய் விஷயங்களும் அவளுக்கு தெரிந்திருக்கு. தொழிலில் தறி ஓட்டுகிற பெண்களும் இருக்கிறார்கள். விமானமே ஓட்டுகிறவர்கள் தறி ஓட்ட மாட்டார்களா என்ன? விமானங்கிறது ரொம்ப கடினமான வேலை, அது வந்து ரொம்ப நுட்பமாக செய்யக்கூடியது. அந்த வேலையே செய்யும் போது இதை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறான். தன் குழந்தையின் கல்வி பற்றி இப்பொழுதே அவளுக்கு கவலை வந்துவிட்டது. தன் பையன் வந்து தார் போடுகிற பையனாக, அதாவது இந்த தறியில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் தான் தார் போடுறது. அந்த தொழில் தன்னோட பையன் செய்யக்கூடாது. தன்னோட பையன் வந்து படித்து பெரிய வேலை வேலை வேற வேலைக்கு போய் தன்னோட குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தன்னை மாதிரி இந்த தொழிலில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அடிக்கடி ஊர் மாறினால் குழந்தையின் படிப்பு போச்சு. அடிக்கடி நம்ம ஊர் மாறிக்கிட்டே இருந்தோன்னா குழந்தையினுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சட்டனை பாவு பிணைப்பதை நிறுத்திவிட்டு, இதெல்லாம் அவ யோசித்துட்டே இருக்கும்போது சட்டனை என்ன செய்ய குழந்தைய பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா குழந்தைய ஒரு பக்கமாக தூங்க வைத்திருக்காங்க. இப்போ திடீர்னு குழந்தையனுடைய ஞாபகம் வருது. அங்கே போகும்போது குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, எதுக்காக குழந்தை அழுதுன்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைக்கு த மறை மறைவான ஒரு இடத்துக்கு போய் இந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்க. குழந்தை என்ன செய்யுது, அப்படியே தூங்கி விட்டது. ஆனால் இவங்களால தூங்க முடியுமா? முடியாது. ஏன்னா பாவு பிணைக்கிறதுக்காக இரவு நேரத்தில் வந்திருக்கிறாங்க. இப்போ திரும்ப உள்ளே போய் என்ன செய்கிறாங்க, இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒச்சம்மா நூல் பிணைவதன் வேகம் வந்து ஆரம்பத்தில் இருந்ததை காட்டிலும் இப்போ வந்து ரொம்பவே வேகம் குறைவாக மாறுறதை இந்த சுப்பிரமணி அப்படிங்கிறவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வந்து என்ன செய்கிறாரு, இப்போது தார் போடுற பையனை பார்த்து கூப்பிடுறாரு. டேய் முருகா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தார் போடுற பையனை பார்த்து கூப்பிடுறாரு. அவன்கிட்ட ஒரு இருபது ரூபாயை கொடுத்து என்ன செய்கிறாரு, எல்லாருக்கும் போய் தேநீர், அதாவது டீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இந்த ஒச்சம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த தேநீரை வாங்கி குடிக்கிறாங்க. குடித்தோன்னா அவங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வருது. பழைய வேகத்தோட திரும்பவும் பாவு பிணைக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன செய்யுது, இரவும் விடிந்து விட்டது. அதாவது இரவு நேரம் முழுவதும் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்த்து அந்த இரவு முடிந்து விடியற்காலம் ஆகிவிட்டது. இந்த தறிக்கான மாணிக்கத்தை கூப்பிட்டு சுப்பிரமணியன் என்ன சொல்கிறாரு, பாவு பிணைத்தாச்சு, நீ என்ன செய்யணும், தறியை ஓட்டணும். நீ வந்து டீ பீடின்னு அடிக்கடி குடிக்க போகாமல் ஒரே இதுவாக இருந்து என்ன செய்யும், தறியை ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டளை வடிவத்தில் கேட்டு சொல்கிறார். இப்போ ஒச்சம்மா என்ன செய்கிறாங்க, குழந்தைய தூக்கிட்டு சுப்பிரமணி பக்கத்தில் வராங்க. வேலையை அவங்க பாவு பண்ணிக்கிறதற்கான அந்த வேலையை முடிச்சுட்டாங்க. இப்போ சுப்பிரமணி என்ன செய்கிறாரு, ரெட்டை சம்பளத்துக்கான தொகையை அவளிடம் தந்தாள். அதாவது அதற்கு நியாயமாக எவ்வளவு சம்பளம் வருமோ அதை மாதிரி ரெண்டு மடங்காக அவருக்கு கொடுக்குறாங்க ஒச்சம்மாவுக்கு. இப்போ ஒச்சம்மாவுக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப திகைப்பில் இருக்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியத்தில் அந்த காசை பார்க்குறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு நூறுரூபா நார்மலாக கிடைக்க வேண்டிய சம்பளம்னா இரநூறுபாவாக கிடைக்குது. அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப உற்சாகம். ரூபாய் தாளை என்ன செய்கிறாங்க, கையில் வாங்கி கொள்கிறாங்க. ஒச்சம்மா வந்து குழந்தைய தூக்கிட்டு சுப்பிரமணி அருகில் வராங்க. சுப்பிரமணி அந்த தொகையை கொடுத்தோன்னே அவங்க என்ன செய்கிறாங்க, திரும்ப நானே கொண்டு வந்து விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காரில் உட்கார வச்சு அவங்க வீட்டுக்கு கொண்டு விடுறாரு. இப்போ வந்து என்ன செய்யுது, செம் அந்த அவங்க வீடு வந்துட்டு இப்போ வந்து கார் சத்தம் கேட்டு தன்னோட அவரோட க அந்த ஒச்சம்மாவுடைய கணவர் வந்து வெளியே வரார். ஒச்சம்மாளை கீழே இறக்கி விட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சுப்பிரமணி நினைக்கிறாரு. ஆனால் அவங்க விடலை. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சி டீ சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி இந்த மாயழகு வந்து இறங்க வைக்கிறாரு. இப்போ அவங்க என்ன செய்கிறாரு, இந்த சுப்பிரமணிங்கிறவர் மாயழகனுடைய வீட்டுக்கு உள்ளாடி வராரு. எதுக்காக, தேநீர் அருந்துவதற்காக. இப்போ இந்த மாயழகு என்ன பண்ணுறாரு, ஒரு சொம்பை எடுத்துட்டு தேநீர் கடைக்கு ஓடுறாரு அவங்களுக்கு டீ வாங்குறதுக்காக. இப்போ ஒச்சம்மா என்ன செய்கிறாங்க, அங்கே போய் இரவு முழுவதும் வேலை செய்கிறாங்க. வந்து அவங்க அதை களைப்போட போய் தூங்கலை. என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்க மற்ற வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதுக்குள்ளே குழந்தை என்ன செய்யுது, விழித்து விட்டது. இப்போ இந்த குழந்தைக்கு என்ன தெரியாது, அது தூங்கும் போதும் இங்கே இந்த இடத்துல தான் இருக்குது, அது விழிக்கும் போதும் இந்த இடத்துல தான் இருக்குது, அதுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ இந்த மாயழகு வந்து தேநீருடன் வர்றாரு. இப்போ அவர் வந்தோடனே அந்த கிளாஸில் ஊற்றி அந்த சுப்பிரமணிக்கு அவனே கொடுக்குறார். இப்போ ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி சுப்பிரமணி என்ன சொல்கிறாரு, ரொம்ப கஷ்டம்தான் இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழில் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படிதானே இருக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒச்சம்மா வந்து சொல்கிறாங்க. உங்களை நம்பி இந்த ஊருக்கு வந்திருக்கோம், அதாவது இந்த ஊரில் இந்த தொழிலை நம்பி தான் ஒச்சம்மாவும் மாயழகும் இந்த ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்க, உங்களை நம்பி, அதாவது அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடியவங்க, இவங்களுக்கு வேலை கொடுக்குறவங்க அவங்க தான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்களை நம்பி தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம், உங்களுக்கு நாங்கள் ஒத்தாசை, எங்களுக்கு நீங்கள் ஒத்தாசை, ஏதாவது இப்படி அவசரம்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒச்சம்மாவும் மாயழகும் சொல்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயழகை வந்து மாயழகு வந்து சுப்பிரமணியத்தை வந்து என்ன செய்கிறார், காரில் ஏற்றி விடுறார். இந்த ஒச்சம்மா வந்து உள்ளேருந்து வந்து என்ன சொல்கிறாங்க, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது இந்த குழந்தை என்ன செய்யுது, டாட்டா அப்படின்னு சொல்கிறது. அதை பார்த்தோன்னே அதுக்கு பதில் சுப்பிரமணி என்ன செய்கிறார், தலையசைச்சிட்டு இந்த காரை கிளப்புறார். சரியா? இதுதான் இந்த விரிவானத்தினுடைய கதை பகுதி. இது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இது வந்து ஒரு நெசவாளர்களுடைய கதை, அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத கதை வடிவில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.